டாக்டரே, டாக்டரே, நான் வேணும்னா செத்து போயிட்டுமா? நான் செத்துட்டா அப்புறம் அப்புறம் யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாளா? நான் பண்ண தப்புக்கு சாகிறதே சரின்னு தோணுது. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் செஞ்ச பாவத்தை நீ சுமக்கிற மாதிரி இருக்கும். நான் செத்ததே இந்த பிரச்சனையில இருந்து நீ வெளியில வர முடியும். நான் போறேன், நான் செத்து போறேன், நான் போறேன்.
நீ செத்துட்டா உன்னோட இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறியா? இப்ப வரைக்கும் உன் அப்பா, உன் அம்மா, என் பெரியம்மா எல்லாரும் உன் மேல அவ்வளோ நம்பிக்கையோட இருக்காங்க. நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு அவங்க உறுதியா இருக்காங்க. ஒருவேளை நீ தான் இந்த தப்பெல்லாம் பண்ணன்னு உண்மை தெரிஞ்சு அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது? நீ செஞ்ச தப்புக்கு அவங்க மூணு பேரும் தண்டனை அனுபவிக்கணுமா?
இப்ப நான் என்ன பண்றது டாக்டரே? எனக்கு இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்க முடியல.
இங்க பாரு சிந்து, கடவுள் என்ன முடிவெடுத்திருக்காரோ அதுபடியே நடக்கட்டும். இன்னொரு தடவை இந்த மாதிரி முட்டாள்தனமா எந்த முடிவும் எடுக்காத.
சிவா தம்பி, சிட்டு உங்க போன் எடுத்து சிந்துகிட்ட கொடுத்து சிந்து தான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணதா சொல்றாங்க. ஆனா பைரவி ஸ்னேகா சிட்டுவுக்கு பணம் கொடுத்துதான் பொய் சொல்ல வச்சதா சொல்றாங்க. சிட்டு சொல்றத உண்மைன்னு ஏத்துக்கிறதா இல்ல பைரவி சொல்றதை ஏத்துக்கிறதான்னு நீங்க சொல்ற பதில வச்சுதான் நாங்க முடிவெடுக்க முடியும். ஏன்னா இந்த சம்பவத்துல பெருசா பாதிக்கப்பட்டது நீங்க தான்.
நிச்சயமா உங்களுக்கு உண்மையா என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு தெரியாம உங்க போனை எடுத்து சிட்டு சிந்துகிட்ட கொடுத்தது உண்மைன்னு நீங்க நம்புறீங்களா? இல்ல ஸ்னேகா சிட்டுக்கு பணம் கொடுத்து ஸ்னேகாவுக்காக பொய் சொல்ல வைக்கிறதா நினைக்கிறீங்களா?
ஸ்னேகா சிந்துவுக்கு பணம் கொடுத்தது, அவங்க அப்பாவுக்கு இலவசமா மருத்துவம் பார்த்தது, ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்தது, இடம் வாங்கி கொடுத்தது, இது எல்லாத்தையும் பைரவி பஞ்சாயத்துல ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பஞ்சாயத்தில் நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன்.
இருதரப்பு வாதங்களை வச்சு இந்த கீரமங்கலம் பஞ்சாயத்து இறுதி தீர்ப்பை எழுதியிருக்கு. இந்த தீர்ப்பை ரெண்டு தரப்பும் ஏத்துக்கணும்னு இந்த பஞ்சாயத்து அறிவுறுத்துது. கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் கழிச்சு சிட்டு இப்படி சொல்றதுக்கு காரணம் ஸ்னேகா சிட்டுவுக்கு கொடுத்த பணம் தான். பணம் கொடுத்து ஒருத்தரை சாட்சி சொல்ல வைக்கிறத இந்த பஞ்சாயத்து ஒருபோதும் ஏற்காது. சாட்சி எப்பவுமே சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவங்களா இருக்கணும்.
பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் சாட்சி சொன்ன சிட்டுவ உண்மையான சாட்சியா இந்த பஞ்சாயத்து ஏற்காது. சிந்து சிவாவோட போனை எடுத்து எந்த மெசேஜும் அனுப்பலன்னு இந்த பஞ்சாயத்து தீர்ப்பு சொல்லு.
ராஜா கிளி அண்ணன் தீர்ப்பு சொன்னா அது எப்போதுமே சரியா இருக்கும்.
ராஜா கிளி அண்ணன் நியாயமா தான் தீர்ப்பு சொல்லிருக்காரு.
அவர் சொன்ன தீர்ப்பு என் பொண்ணு மேல இருந்த கலங்கத்தையே தொடச்சிச்சுமா. இது போதுமா எனக்கு? ஆமாடி சிந்து, என்னைக்குமே என் பிள்ளைங்க தப்பு பண்ணாதுன்னு மறுபடியும் நீ நிரூபிச்சிட்டடா.
நான் கொண்டு வந்த சாட்சிய பொய் சாட்சின்னு சொல்ல வச்சுட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறியா? சத்தியமா இல்ல. நீ என்ன மூணு வருஷம் லவ் பண்ணிருக்க. நீ என்ன லவ் பண்ணதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. நீ என்ன லவ் பண்ணி ஏமாத்தி சிந்துவை கல்யாணம் பண்ணிட்டேன்னு என்னால இப்பவே உன் மேல கேஸ் ஃபைல் பண்ண முடியும். நீ வெளியவே வர முடியாத அளவுக்கு என்னால உன்னை பனிஷ் பண்ண முடியும்.